ஆமா, அவியெல்லாம் எத்தனை மணிக்கு வராங்களா? மைனி ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்துருவோம்னு சொன்னாவ. அப்படியா? அப்ப டக்கு புக்குன்னு வீட்டை பெருக்கிட்டு சேர்வல பெருக்கி போடுங்க. எல்லாரும் வந்தா உட்காருவாங்களா? ஆ சரி மைனி, இத பெருக்கிட்டு சேரெல்லாம் அள்ளி போடியும். செல்லம்மா, நீ இதெல்லாம் செய். ராசாத்தி, நீ வெளிய போய் அவியெல்லாம் வாராங்களான்னு பாத்துக்க. வீடு திப்பிட்டு முன்னக்கூட்டியே போகணும், வந்துட்டாங்கன்னா என்ன செய்ய? வாரவியல கவனிக்கணும்ல. அதனால ராசாத்தி நீ போய் வாசல்ல நில்லு. செல்லம்மா நீ வீட்டெல்லாம் பெருக்கிட்டு சேர் எடுத்து போடு. நான் வாரவியலுக்கு போய் காபி போட்டு வைக்கேன். மைனி காபி மட்டும் தானா? டிஃபனும் சேர்த்து செஞ்சிருங்க மைனி. தீபனெல்லாம் அதுக்குள்ள நம்ம வீட்ல வந்து சாப்பிடுவாப்ல. பத்து பதினோரு மணி சொல்லி அவளா வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துருவாப்ல இருக்கும். ஒரு கிளாஸ் காபி மட்டும் கொடுப்போம். மைனி ஏதாவது ஸ்நாக்ஸ் சேர்த்து கொடுங்க மைனி. அப்பதானே நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரவியலா இருந்தா பொண்ணு வீட்டுக்காரங்களா அப்படி கவனிச்சோன்னு சொல்லுவாவ. வெறும் காப்பியை மட்டும் கொடுத்தா என்ன அர்த்தம்? நல்லா இருக்காது மைனி. அதனால ஸ்நாக்ஸ் ஏதாவது சேர்த்து செய்யுங்க. அப்படியே என்ன செய்யறது? இந்த சரோஜா எங்க கடந்தாவது ஏதாவது செஞ்சிருவா. அவளுக்கு வித விதமா செய்ய தெரியும். நாம பழைய ஆட்கள் இந்த பச்சி வடை இதுவல் தான் செய்ய தெரியும். மைனி அது போதும் மைனி, எடுத்துட்டு வாங்க, இதுல வச்சு செஞ்சிருவோம். பச்சி எல்லாம் போயிட்டு காலையில பத்து மணிக்கு தர முடியுமா? நல்லா இருக்குமா மைனி? அதானே எல்லார் வீட்லயும் கொடுக்காவ. பஜ்ஜி வடையும் செஞ்சு வைப்போம். அவைய சாப்பிட்டா சாப்பிட்டியாவது, சாப்பிடலன்னா அவைய இஷ்டம். நம்ம செஞ்சு வைக்கிறது நம்ம கடமை மைனி. வந்தவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல, வெறும் காப்பி தான் கொடுத்தாவ அப்படிங்கிற மாதிரி அவைய நினைச்சிட்டு போக கூடாதுல்ல. அவியலுக்காக நம்ம மெனக்கெட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கோம்னு நினைக்கணும் மைனி. அதனால இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் செஞ்சிருங்க. அவி வரதுக்கு இன்னும் ஒரு மணி நேரமா தான் ஆகும். நானும் கூட மாட வேலை செய்யறேன், டக்கு புக்குன்னு செஞ்சிருவோம். ம் சரி ராசத்தி, நான் போய் எடுத்துட்டு வாரேன். ராசத்தி அக்கா, மைனி பத்தியில இருக்கிறது இங்க இருந்தாலும் மனசு முழுக்க மருமக மேலதான் இருக்கு. ஆமா சொல்லுமா, அவ இருந்தா அதை செஞ்சிருவா இதை செஞ்சிருவாங்க பத்தியா? ஏன் இவியலுக்கு நம்ம ஒண்ணுமே செஞ்சு தந்தது இல்லையோ? ஆமாக்கா, நம்ம ஒண்ணுமே செஞ்சு தந்தது இல்லாத மாதிரி தான் பேசியாவ. அதுக்காகவே இந்த பஜ்ஜி வடெல்லாம் நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். செல்லம்மா, வடை செய்யணும்னா பருப்பு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கணும்ல. நானும் செய்யலான்னு சொல்லிட்டேன். ஏக்கா ஊற வைக்கலன்னா என்ன, மேல போட்டு அரைப்போம், அப்படியே அள்ளி போட்டு பொரிப்போம். வடை வந்தா போதும், அவ்வளவுதான். அவைய தின்னா என்ன, திங்காம போனா நம்மளுக்கு என்ன? சொல்லுமா, நீ காரியத்துக்கு எடுத்துறாத. எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும். சரிக்கா, என்னைய நம்புங்க, கல்யாணத்தை முடிச்சிடலாம். நான் சுட்டு தரேன்க்கா எல்லாத்தையும். வரவியலெல்லாம் அசத்திடலாம். ம் சரி சொல்லுமா.
என்னது இது, ரெண்டு சித்தியும் வெளியே நின்றுட்டு இருக்காவ? யாரையும் எதிர்பார்த்து இல்ல இருக்க மாதிரி இருக்கு. யாரை எதிர்பார்த்துட்டு இருக்காவ? யாரும் வராவளோ? நம்ம வீட்டுக்கு காலையில யார் வரா? அவிய ரெண்டு பேரும் புருஷனை வந்தா கூட இப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்டு நிற்க மாட்டாவ. மாப்பிள்ளையே வந்தாலும் வீட்டுக்குள்ள இருந்து தான் வரவேற்பாவ. இப்படி வெளியே நின்னு வரவேற்க அளவுக்கு முக்கியமான ஆள் யாரா இருக்கும்? ஒரு சமயம் அந்த பாட்டி வருவாவளோ? இல்லையே, அந்த பாட்டி வந்தா மாமாலாம் முதல்ல வந்து நிற்பாவ.
அதுக்கு பிறகு அத்தை தான் வந்து நிற்பாவ. இவிய ரெண்டு பேரும் வந்து நிற்காவல, எதுக்கு? என்னவா இருக்கும்? சரி கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம்.
ராசத்திக்கா எனக்கா என்ன காணல? வருவாங்களா வரமாட்டாங்களா? வந்துருவாவ செல்லம்மா, அவங்க சொல்லிட்டாவுனா கரெக்ட் டைம்க்கு வந்துருவாவ. ஏக்கா பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. ஆமா ரொம்ப நல்ல பொண்ணு செல்லம்மா. குனிஞ்ச தலை நிமிர மாட்டா. ஏக்கா கழுத்துல எதுவும் சுளுக்கோ? இல்ல செல்லம்மா, அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கமான பிள்ளை. நம்மளா சின்ன பிள்ளையில இருக்கும்போது எப்படி இருந்தோம்? குனிஞ்ச தலை நிமிர மாட்டோம், வீட்டை விட்டு வெளியே எங்கேயுமே போக மாட்டோம். அந்த மாதிரி அந்த பிள்ளை இந்த காலத்துல வளருது. அப்படியாக்கா? ஆமா, இந்த குழந்தை மாதிரிலாம் கிடையாது. ஏத்து ஏத்து ஒரு வார்த்தை பேச மாட்டா. அமைதியான பிள்ளை, பேச்சு கூட வெளியே வராதுன்னா பாரா. அப்படியாக்கா? ஆமா, என் புருஷனுக்கு கொஞ்சம் சொந்தம் தாவியே. சின்ன வயசுல இருந்தே அந்த பிள்ளைய நான் பாத்திருக்கேன். ரொம்ப நல்ல பிள்ளை, மரியாதையா பேசுவா யாரா இருந்தாலும். அவ மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தான்னு வச்சுக்கியா, நம்ம எப்பவுமே இங்க வந்து தங்கலாம். நம்ம மைனியே நம்ம வேண்டான்னு விரட்டினாலும் அவ விரட்ட மாட்டா. கோணத்துல தங்கம்னா தங்கம், சொக்க தங்கம். ஏக்கா அப்படி ஒரு மருமக கிடைச்சிட்டா மைனியை கையில பிடிக்க முடியாதே. செல்லம்மா, இந்த பிள்ளை மாமியார் புருஷன் மட்டும்தான் வேணும், மத்தவியெல்லாம் வேண்டான்னு நினைக்க மாட்டா. நம்ம எல்லாரும் வேணும்னு நினைப்பா செல்லம்மா. எல்லார்கிட்டயும் அன்பா இருப்பா, தங்கமான பிள்ளை. அதுக்காக தான் இந்த பிள்ளைய மாணிக்கத்துக்கு கட்டி வச்சிடணும்னு நான் ஆசைப்படியே. ம் சரிக்கா. செல்லம்மா, அது அவிய வந்துட்டா பாரு.
என்னது இது, கார் வருது, நம்ம மாமியார் வீட்டு முன்னாடி வந்து நிக்குது. ஆட்கள்லாம் இறங்கியவ. அம்மா இவியெல்லாம் யாரு? இவியெல்லாம் பார்த்ததே இல்லையே இதுக்கு முன்னால. எதுக்கு வந்திருக்கவ? யாரா இருக்கும்? புதுசா இருக்குது.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க. நீங்க பொண்ணு கூட்டிட்டு வரலையோ? நான் கல்யாணம் பண்ணி சேத்துல கூட்டிட்டு வருவியேன்னு நினைச்சேன். கல்யாணம் பண்ண யாராவது கூட கூட்டிட்டு வருவாங்களா? கல்யாணம் முடிஞ்சுதானே பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாவே. இல்ல மாப்பிள்ளைய பார்க்க வரதா சொன்ன உடனே பொண்ணையும் கூட்டிட்டு வரியலோன்னு நினைச்சிட்டேன். இல்ல இல்ல, நாங்க பொண்ணெல்லாம் கூட்டிட்டு வரல. நாங்க மாப்பிள்ளைய பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருந்தாதான் பொண்ணு பார்க்கவே விடுவோம். ஓஹோ அப்படியா? ஆமா, எங்களுக்கு தான் முதல்ல மாப்பிள்ளைய பிடிக்கணும். பிடிச்சிருந்தாதான் நாங்க பொண்ணையே காட்டுவோம். ஆ சரிக்கா சரி, வாங்க உள்ள போ.
என்னது இது, அந்த ஆட்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறவ? யாரு இவியெல்லாம்? நம்ம கல்யாணத்துக்கு கூட வரலையே. ஒரு சமயம் அந்த சித்தியலோட சொந்தக்காரிகளா இருப்பாளோ? இல்லையே, நான் பார்க்கவே இல்லையே இவியலோலாம். சொந்தக்காரிகளா இருந்தா வந்திருப்பாவில கல்யாணத்துக்கு. யாரா இருக்கும்? புதுசால இருக்கு. இவியல்களுக்கு இவ்வளவு பலத்த வரவேற்பு கொடுக்காவ? சித்தியல் ரெண்டு பேரும் காரணம் இல்லாம வந்து நிக்க மாட்டாவில. ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
குழந்தை
என்னத்தே?
என்ன குழந்தை அவிய வீட்டையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா? என்னாச்சு, யாரும் உன்னை கூப்பிட்டாவ்ளோ?
ஆ நீங்க வேற. அந்த வீட்டுல யார் என்னை கூட போறா? ஒரு ஈ காக்கா கூட என்னை தேடாது. அந்த சரோஜா அங்க இருந்தாலாவது நைஸா அவட்ட பேசுற மாதிரியா அந்த வீட்டுக்குள்ள பூந்துருவேன். இப்ப அந்த வீட்டுல யாருமே என்கிட்ட பேச மாட்டாவ. ஆனந்த் மட்டும் கொஞ்சம் பேசுவாரு. அவரும் தோட்டம் அது இதுன்னு ஓடிடுறாரு. என் மாமியார் கிழவி என்னைய பார்த்தாலே ஏச ஆரம்பிச்சிருது. நான் வேற யாரை பார்த்து பேசுறது? அதை சும்மா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கேன் தே. என் புருஷன் வேற என்ன காலையில இருந்து தோட்டத்துக்கு போன மாதிரியே இல்லை. அதை பார்த்துட்டு நின்னே தே.
அங்க பார்த்தா விருந்தாள்லாம் வந்து இறங்கியாவ கார்ல.
விருந்தாளா? என்ன சொல்லிய குழந்தை?
ஆமாத்தே, விருந்தாள் தான் வந்திருக்காவ, யாருன்னே தெரியல. நான் இதுக்கு முன்னாடி அவ வீட்டுல யாரையும் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. திடீர்னு வந்து கார்ல இறங்குனாவ, எல்லாரும் கும்பிட்டு போட்டு உள்ள கூட்டிட்டு போறவ.
அப்படியா?
ஆமாத்தே, அதான் யாரா இருக்கோன்னு நின்று பார்த்துட்டே இருக்கேன்.
சரி, அவியெல்லாம் உள்ள போய் எவ்வளோ நேரம் ஆச்சு?
இப்பதான் தே, ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் உள்ள போறவ.
அப்படியா குழந்தை? அப்படின்னா அவிய வெளியே வரும்போது யார் என்ன ஏதுன்னு விசாரிச்சிருவோமா?
ஆ சரி தே.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வாங்கக்கா வாங்கம்மா, எல்லாரும் வந்து உட்காருங்க. மைனி மைனி எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க உட்காருங்க. இருங்க, நான் காபி எடுத்துட்டு வரேன்.
காப்பிலாம் இருக்கட்டும், முதல்ல மாப்பிள்ளைய பார்க்கணும்.
மாப்பிள்ளை பையன் தானே உள்ளதான் இருக்கான். நீங்க முதல்ல காபியை குடிங்க. நாம பொறுமையா உட்கார்ந்து பேசிட்டு அப்புறம் மாப்பிள்ளைய பார்க்கலாம்.
இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது. மாப்பிள்ளைய பார்த்தாதான் நாங்க பேசவே ஆரம்பிப்போம்.
ஏனே வாயில எதுவும் பிரச்சனையோ? செல்லம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா? அவிய முதல்ல மாப்பிள்ளைய பாத்துறணுங்காவ. இங்க பாருங்க, மாப்பிள்ளை நீங்க எதிர்பார்க்கறதை விட அழகா தான் இருப்பாரு. அவரை பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல, பார்க்காமலே ஓகே பண்ணலாம். சொர்ணகிளி, நான் தான் உங்ககிட்ட தெளிவா சொன்னேன்ல, மாப்பிள்ளைய பார்க்காமலே ஓகே பண்ணலாம். வேற ஏதாவது பேச வேண்டியது இருந்தா மட்டும் பேசுங்க. இல்லக்கா, அவிய மாப்பிள்ளைய ஒரு தடவை பார்க்கணும்னு ஆசைப்படியாவ. அது மட்டும் இல்ல, நாங்க மாப்பிள்ளைய பார்த்து ஓகே சொன்னாதான் மாப்பிள்ளை வந்து பொண்ணே பார்க்க முடியும். அதுக்காக தான்க்கா மாப்பிள்ளைய கூப்பிடுங்க, நாங்க பாத்துறியோம். சரி சரி, அதுக்கு என்ன கூப்பிட்டுருவான். சில்லம்மா, மாணிக்கத்துக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது. நீ எதுவும் உளறி வச்சிடாம கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஆ சரிக்கா. மைனி, மாணிக்கத்தை சாதாரணமா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுங்க. அவியலுக்கு காமிச்சிருவோம். அவிய மாப்பிள்ளைய பார்த்தாதான் அதுக்கு மேல பேசுவாங்களாம். சரி ராசாத்தி. மாணிக்கா, ஏய்யா மாணிக்கா, மாணிக்கா,
என்னம்மா?
ஏய்யா தோட்டத்துக்கு போலையா?
அம்மா நீங்க தானம்மா இவ்வளவு நேரம் தோட்டத்துக்கு போக வேண்டாம் வீட்லயே இருந்து சொன்னீங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு. இப்போ போகலையான்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஆமா, யாரு இவங்களா?
மாணிக்கம், அப்படிலாம் கேட்க கூடாது. முதல்ல வந்தவியலுக்கு வணக்கம் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். இதான் பையனா?
ஆமா ஆமா, என் மகன் தான். ஏய்யா மாணிக்கம், நீ தோட்டத்துக்கு கிளம்பியா?
அம்மா எதுக்குமா இவ்வளவு நேரம் வீட்டுல இருக்க சொன்னீங்க? நான் காலையிலே போறேன்னு சொன்னேன். தோட்டத்துல எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் லேட் ஆயிட்டா ஒண்ணும் ஆயிராது. போயா தோட்டத்துக்கு போ.
சரி போயிட்டு வரேன்.
வேற ஒண்ணும் இல்ல, என் மகன் வேலைன்னா கரெக்டா இருப்பான் பாத்துக்கிடுங்க. இப்ப கூட தோட்டத்துக்கு தான் ஓடியா இப்படி. வேலைன்னா போதும், ராத்திரி பகல்னு பார்க்க மாட்டான். அந்த அளவுக்கு நின்னு செய்வான்.
அவி அப்பாவுக்கு உதவியா இருப்பான்.
ஓ அப்படியா, அதானே நல்லது.
ஆமா ஆமா, நீங்க தான் பொண்ணுக்கு அப்பாவா?
ஆமா, நான் தான் பொண்ணுக்கு அப்பா.
நான் பொண்ணுக்கு அம்மா, அது என்னோட மாமியார். சொர்ணகிளி, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? ஆ, மாப்பிள்ளைக்கு என்னக்கா குறைச்சல், அவரு நல்லாதான் இருக்காரு. என் பிள்ளைக்கும் ஏத்த மாதிரிதான் இருக்காரு. ஒரு நாள் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து என் பொண்ணு பாருங்க எல்லாரும். ஆ சரி சரி, எல்லாரும் வந்து பாக்கோம். ஆனா கல்யாணத்தை மட்டும் ஒரு வாரத்துக்குள்ள முடிச்சிடணும்.
என்ன சொல்றிய? அது எப்படி ஒரு வாரத்துக்குள்ள முடிக்க முடியும்? பத்திரிக்கை அடிக்கணும், ஊரெல்லாம் கொடுக்கணும், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லார்கிட்டயும் சொல்லணும், பந்தல் போடணும், மேடை போடணும். இதெல்லாம் ஒரு வாரத்துல நடக்கிற விஷயமா? எனக்கு தெரிஞ்சு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனே ஒரு வாரத்துல நடக்காது. அதுக்கே நல்ல நாள் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும். நீங்க என்னடான்னா கல்யாணத்தையே ஒரு வாரத்துல முடியும்னு சொல்றிய, எதுவும் பிரச்சனை இருக்கோ?
ஐயையே, என்ன பிரச்சனை இருக்க போகுது எங்க வீட்டுல? ஒரு பிரச்சனையும் இல்ல. சொர்ணம், நான் சொல்ற இடம் நல்லா இருக்கான்னு உனக்கு தெரியாதா? இப்படிதான் மாப்பிள்ளைய பார்க்கணும் மாப்பிள்ளைய பார்க்கணும்னு துடிச்சியே. இப்போ மாப்பிள்ளைய பார்த்த உடனே வாயடிச்சு போயிட்டியல்ல. இந்த ஒரு விஷயத்தை வச்சே நீ என்னைய நம்பலாம், எந்த பிரச்சனையும் வராது. தைரியமா நீ உன் பிள்ளைய இவனுக்கு கட்டி வைக்கலாம். என் சொந்த அண்ணன் பையன் தான். ஆ சரிக்கா, ஆனா ஒரு வாரத்துல எப்படி கல்யாணத்தை முடிக்க முடியும்? ஏக்கா, முடிக்கணும்னு நினைச்சா முடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஏன் ஒரு வாரத்துல கல்யாணத்தை முடிக்கணுங்கிறிய? ஏதோ வில்லங்க இருக்கோ? ஐயையே, வில்லங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் மவனுக்கு ஒரு வாரத்துல கல்யாணம் முடிச்சு வச்சா அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆவான்னு சாதகத்துல இருக்கு. அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா? மாப்பிள்ளை கோடீஸ்வரர் எங்களுக்கும் சந்தோஷம் தானே. என் மகளும் கோடீஸ்வரி ஆயிருவா. எங்களுக்கு இதுல முழு சம்மதம். நாளைக்கே வந்து பொண்ணை பாருங்க, நாளை மறுநாளே கல்யாணத்தை வச்சிருவோம்.